ஆமா சார், ரேட்டு கூட தான் சார். அம்மா உணவு செயல்படுது, ஆனா அம்மா உணவகத்துல சரி வர இல்ல சார், இல்ல சார். விருதுநகர் மாவட்டத்துல கொடுக்குற சாப்பாடு இங்க இல்ல சார்.
அவங்க நல்லபடியாக கொடுக்குறாங்க. அதை தடுக்கிறதுக்கு 4 பேர் இருக்காங்க.
சார் உங்களுக்கு.
அதை நல்லபடியாக அவங்க கொடுக்குறதுக்கு எங்களுக்கு
ஹோட்டல்காரங்க தான் தடுக்கிறாங்க. Amman hotel, Amman hotel, Amman hotel தடுக்கிறாங்க. கொடுக்கக்கூடாது, எங்கள் வியாபாரம் பாதிக்குது அப்படின்றாங்க.
இல்லை, இவங்க பொது சேவையாக செய்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு யாரு?
ஆமாம், அவங்க தடுக்கிறாங்க, எங்கிட்ட கொடுக்காதீங்க, வியாபாரம் போகுது.
அவங்க புண்ணியத்துக்கு வந்து 200 பேர் 1000 பேர்த்துக்கு ஒரு நாளைக்கு தர்றாங்க.
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. Madurai Rajaji அரசு மருத்துவமனையில் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் ட்ரீட்மெண்ட்காக அனுமதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. இந்த மருத்துவமனையில் நோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறவங்கள அவங்களோட உறவினர்கள் ஹாஸ்பிட்டல்லையே தங்கி பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் தனியார் அறக்கட்டளையை சேர்ந்தவங்க மற்றும் தன்னார்வல அமைப்பினர் அப்படின்னு கடந்த 170 நாட்களுக்கும் மேலாக இலவச உணவு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிலையில் 5 நாட்களாக இலவச உணவு வழங்கப்படாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா மருத்துவமனை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி மருத்துவமனைக்குள்ள இலவச உணவு வழங்க அனுமதி மறுக்கப்பட்டிருந்துச்சு. இதனால் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே உணவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது கொல்கத்தா டாக்டர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் காரணமாக வெளிநபர்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வச்சு கடந்த 3 நாட்களாக மக்களுக்கு உணவு கொடுத்துட்டு வராங்க. ஆனால் வெளியே வந்து உணவு வாங்கிட்டு போகிறதுல பல சிரமங்கள் இருக்கிறத சுட்டிக்காட்டி அங்கிருந்த மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா போலீசார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி மக்கள் சமாதானமாயிருந்தாங்க. இந்த நிலையில் மறுபடியும் வெளியே வந்து உணவு வாங்க முடியல அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் வெளியே வந்து லைனில் நின்று உணவு வாங்கும்போது டிராஃபிக் ஏற்படுறதோட உணவும் சரியாக கிடைக்கல அப்படின்னும் மக்களுக்கு பயனுள்ள வகையில் இலவச உணவு வழங்குறத அரசு மருத்துவமனை உயரதிகாரிகள் தடுத்து நிறுத்துறதாகவும், இதன் பின்னணியில் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருந்துட்டு இருக்கிற நடிகர் சூரியோடைய அம்மன் ஹோட்டல் இருக்கிறதாகவும், அங்கே காசு கொடுத்தாலும் சீக்கிரமாக உணவு தராமல் அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. தொண்டு நிறுவனங்கள் இலவசமாக உணவு தரதால சூரியோட ஹோட்டல் வியாபாரமும் பாதிக்கப்பட்டிருக்கு. வெளியே வச்சு தொண்டு நிறுவனங்கள் உணவு தரும்போது நிறைய மக்களால் அவ்வளோ டிராஃபிக்கில் பெரிய கியூவில் நின்று உணவு வாங்க முடியாமல் சூரியோட ஹோட்டலுக்கே வருவாங்க அப்படின்னு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் பழைய முறைப்படி மருத்துவமனை வளாகத்திலேயே இலவச உணவு வழங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை பற்றி soori தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுமக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே போய் உணவு வாங்கணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தான் உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது சூரியோட ஹோட்டல் அப்படிங்கிறதால அவரோட நல்ல பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சில நபர்கள் செயல்படுறதாகவும், இந்த பிரச்சனைக்கும் அம்மன் ஹோட்டலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அம்மன் ஹோட்டல் வந்து இங்கே வந்து இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இம்போஸ் பண்ணலை யாருக்குமே. அம்மன் ஹோட்டலுக்கும் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.